அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமர் செம்புகள்லாம் இப்போ எப்படி பரப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நிக்சன் வந்து இந்த முயல் டாஸ் ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா வந்து இப்படி கார்டு கொடுக்குறாரு. கார்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தா அவர் கை வச்சு காமிக்கிறாரு. அந்த கை வச்சு காமிச்சனால அந்த கார்டை நிக்சன் வந்து எடுக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா cheating பண்ணிட்டாங்க. அதாவது விஜயவர்மாவும் நிக்சன் பார்த்தீங்கன்னா cheating பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பத்து செகண்ட் ஒரு பத்து செகண்ட் காணொலியை பார்த்தீங்கன்னா வெட்டி வெட்டி பரப்பிட்டே இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிபி மாமான்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அர்ச்சனாவுக்கு வந்து செம்பு தூக்குவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு வந்து செம்பு தூக்குவார். அதுக்கப்புறம் மணிக்கு, ரவீனாவுக்கு, இந்த கும்பலுக்கு வந்து செம்பு தூக்கக்கூடிய ஒரு நபர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இதை எடுத்து போடுறாரு. ஆனால் முழு காணொலியில் வேற மாதிரி இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சஃபல், அதாவது இப்படியே காட்டி விஜய்வர்மா வந்து டேரெக்டாக இதை எடு அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி அந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்காரு. ஆனால் உண்மையான வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, அதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய்வர்மா வந்து அந்த கார்டை இவன்ட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா சஃபல் பண்ணுறாரு. சஃபல் பண்ணிட்டு தான் இவர் வந்து கார்டை எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குற மாதிரி இப்படி வந்து பிரித்து கொடுக்குறாரு. அது பிரித்து கொடுக்குறதுல அவன் ஒரு கார்டு எடுக்கிறான் நிக்சன், அவ்வளோதானே ஒழிஞ்சு இதில் cheating எந்த விதமான எதுவுமே இல்லை. ஃபுல் வீடியோ பார்த்தாலே தெரியும் cheating கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சஃபல் பண்ணுறாரு. சஃபல் பண்ணிவிட்டு எப்படி இந்த கார்டை எடுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ என்னென்னா அதை பத்து செகண்ட் வீடியோ மட்டும் போடுறாங்க. ஏன்டா இன்னொரு பத்து செகண்ட் வீடியோ முன்னாடி இருக்க வீடியோ போடு. ஏன்னா அவங்க மாட்டிக்குவாங்க. இந்த பிஆர் கும்பல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிஆர் கும்பல் இந்த பூமர் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து cheating பண்ணி ஜெயிச்சிட்டான், cheating பண்ணி ஜெயிச்சிட்டான், விஜயவர்மா வந்து cheating பண்ணிட்டார் அப்படிங்கிறாங்க. என்னடா டே ஆதாரம் போடுறீங்க, ஒரு ஒழுங்காக போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.